வணக்கம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வணிகம் தொடங்குவது எப்படி, சந்தைப்படுத்துவது எப்படி அப்படின்னு பார்த்தோம். ஆனா ஒரு வணிகத்தோட உண்மையான பலன் அதோட நிதி மேலாண்மையில தான் இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உங்களோட வணிகத்தை நிதி ரீதியா பலமாக்கும் நிதி மேலாண்மை பத்தின பத்து முக்கிய குறிப்புகள் தான். முதல் குறிப்பு என்னதுன்னா, செலவு கணக்கு வைப்பது. செலவை எப்பொழுதும் பதிவு செய்யுங்க. இது ஒரு அடிப்படை விஷயம். ஆனா நிறைய பேரு இதை தவிர்க்கிறாங்க. ஒவ்வொரு சில்லறை செலவையும் ஒவ்வொரு பில் அட்வான்ஸையும் உடனுக்குடனே பதிவு செய்ய வேண்டும். இது ரெண்டு வகையில உதவும். முதல்ல உங்களோட பணம் எங்கே போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, வரி செலுத்தும் போது ரொம்பவே உதவியா இருக்கும். இன்னைக்கு கையெழுத்துல எழுதினாலும் எக்ஸல் சீட்ல பதிவு செஞ்சாலும் செலவு டிராக்கிங் ஆப் இல்லாம வணிகம் ஓடாது. ரெண்டாவது குறிப்பு என்னதுன்னா, தேவையற்ற செலவை குறைத்தல். தேவையற்ற செலவுகளை குறையுங்க. செலவுகளை பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அதை பகுப்பாய்வு செய்யணும். எந்த செலவுகள் தேவையானவை, எது தேவையற்றவை அப்படின்னு பிரிக்கணும். ஒரு சின்ன தேநீர் கடையில ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் தேவையில்லாத தின்பண்டங்கள் அப்படின்னா அது மாசத்துல டைரக்டா ஐயாயிரத்தி நூறு ரூபாய சேமிக்கும். வணிகம் தொடங்கும் போது இந்த தேவையற்ற செலவுகளும் பெரிதாகும். அதனால காலாண்டுக்கு ஒரு முறையாவது செலவுகளை மறுபரிசீலனை செஞ்சு தேவையில்லாததை கத்தரிக்க வேண்டும். மூணாவது குறிப்பு என்னதுன்னா, தனிப்பட்ட மற்றும் வணிக நிதியை பிரித்தல். வணிக லாபத்தை தனிப்பட்ட செலவுகளுக்கு பயன்படுத்தாதீங்க. இது ஒரு பெரிய தவறு. வணிகத்துல கொஞ்சம் லாபம் வந்ததையுமே அதை தனிப்பட்ட செலவுகளுக்கு பயன்படுத்த ஆரம்பிக்க கூடாது. இதனால வணிகத்துக்கு தேவையான மறு முதலீடு செய்ய பணம் இல்லாம போகும். உங்களோட சம்பளம் ஒரு தனிப்பட்ட விஷயம், வணிகத்தின் லாபம் வணிகத்திற்கே. இந்த ரெண்டையும் கலக்க வேண்டாம். தனி வங்கி கணக்கு, வணிக வங்கி கணக்கு அப்படின்னு தனித்தனியா வச்சுக்கோங்க. நாலாவது குறிப்பு என்னதுன்னா, சிறிய லாபங்களின் சக்தி. சிறிய லாபமும் பெரிதாகும். இது சின்ன லாபம் பெரிய விஷயம் இல்ல அப்படின்னு சொல்லி சில்லறை விற்பனைய இல்லைன்னா சின்ன ஆர்டர்களை புறக்கணிக்க வேண்டாம். ஒவ்வொரு சின்ன லாபத்தையும் சேர்த்துதான் பெரிய லாபம் கிடைக்கும். ஒரு தயாரிப்புல அஞ்சு ரூபாய் லாபம் அப்படின்னா ஆயிரம் பீஸ் வித்தா அஞ்சாயிரம் ரூபாய் லாபம். சந்தையில உங்களோட பேரை பரப்புறதுக்கு இந்த சின்ன லாப பிரிவுகள் முக்கிய பங்கு வகிக்கும். ஒட்டுமொத்தமா லாபத்தை மட்டும் பார்த்தா இந்த சின்ன வாய்ப்புகளை இழந்துவிட நேரிடும். அஞ்சாவது குறிப்பு என்னதுன்னா, கடனை சரியாக பயன்படுத்துதல். கடனை எடுத்து வளர வளருங்கள், வீழ்ச்சி அடைய வேண்டாம். கடன் அப்படிங்கிறது ஒரு கருவி. அது நல்லதுக்காகவோ கெட்டதுக்காகவோ இருக்கும். வணிகத்தை விரிவுபடுத்த, புதிய இயந்திரங்கள் வாங்க, இன்வென்டரி நிரப்ப கடன் எடுத்தா அது வளர்ச்சிக்கு உதவும். ஆனா தினசரி செலவுகளை ஓட்டுவதற்காகவோ ஏற்கனவே இருக்கிற கடனை முடிப்பதற்காகவோ கடன் எடுத்தா அது வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும். கடன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பணம் எப்படி மேலும் வருமானம் ஈட்டும் அப்படின்னு திட்டம் தீட்டுங்க. கடனை பயன்படுத்தி வளர்வது திறமைதான். ஆறாவது குறிப்பு என்னதுன்னா முதலீட்டின் தந்திரம். முதலீட்டை சரியான நேரத்துல செய்யுங்க. முதலீடு செய்யறது மட்டும் முக்கியம் இல்ல, எப்ப முதலீடு செய்யறோம் அப்படிங்கறதும் முக்கியம். சந்தை நிலவரம், வாடிக்கையாளர்கள் தேவை, மொத்த பொருளாதார சூழல் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துக்கொண்டுதான் முதலீடு செய்யணும். ஒரு புதிய இயந்திரத்தை வாங்குறது, ஒரு புதிய கிளை திறக்கிறது எல்லாமே சரியான நேரத்துல செஞ்சாதான் நல்ல வருவாய் தரும். முன்கூட்டியே திட்டமிடுங்க, அவசரத்துல முதலீடு செய்ய வேண்டாம். ஏழாவது குறிப்பு என்னதுன்னா வருமானத்தை பல்வகைப்படுத்துதல். வருமானத்தை பல துறைகளில் பரப்புங்கள். ஒரே ஒரு தயாரிப்பு இல்லைன்னா ஒரே ஒரு வருமான ஆதாரத்தை நம்பி இருக்கிறது ஆபத்தானது. சந்தை மாறும், தேவை மாறும். அதனால உங்களோட வருமான ஆதாரங்களை பல்வகைப்படுத்துங்க. உதாரணமா ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுல டெலிவரி சேவையையும் கேட்டரிங் சேவையையும் ஆன்லைன் குக்கிங் கிளாஸையும் தொடங்கலாம். இப்படி பல வருமான பாதைகள் இருந்தா ஒன்னு செயலிழந்தாலும் மற்றவை வணிகத்தை தாங்கும். எட்டாவது குறிப்பு என்னதுன்னா லாபத்தை மறு முதலீடு செய்தல். லாபத்தை மீண்டும் வணிகத்தில் முதலீடு செய்யுங்கள். லாபம் வந்ததையும் அதை எடுத்து செலவு பண்ணணும் அப்படின்னு தோன்றும். ஆனா நீண்டகால வெற்றிக்கு லாபத்தோட ஒரு பகுதியை மறுபடியும் வணிகத்திலேயே முதலீடு செய்ய வேண்டும். புதிய தொழில்நுட்பம், பயிற்சி, மார்க்கெட்டிங், ஆராய்ச்சி இது எல்லாத்துக்கும் இந்த மறு முதலீடு பயன்படும். இது வணிகத்தோட வளர்ச்சியை துரிதப்படுத்தும். ஒரு பைத்தியம் போல வேலை செஞ்சு லாபம் சம்பாதிச்சு அத சிம்டமாக வேலை செஞ்சுட்டா வணிகம் அதே இடத்திலேயே நின்னு போயிடும். ஒன்பதாவது குறிப்பு என்னதுன்னா வரி நீதி. வரிகளை முறையாக செலுத்துங்கள். வரியை தவிர்க்கிறது சின்ன வணிகர்களுக்கும் ஒரு பெரிய சோதனை. ஆனா வரிகளை முறையா செலுத்துறது நீண்ட காலத்துக்கு நல்லது. முதல்ல இது சட்ட ரீதியான கடமை. ரெண்டாவது இது உங்களோட வணிகத்தோட நம்பகத்தன்மையை அதிகரிக்குது. வங்கி கடன் வாங்குறது, பெரிய கம்பெனியோட கான்ட்ராக்ட் பிடிக்கிறது, வரி கணக்கு தெளிவா இருக்கிறது ரொம்பவே உதவியா இருக்கும். ஒரு நேர்மையான வரி செலுத்துனராக இருக்கிறது ஒரு பெஸ்ட் ஆஃப் ஹானர். பத்தாவது குறிப்பு என்னதுன்னா அவசர நிதி திட்டம். அவசர நிலை நிதி வைத்திருங்க. வணிகத்துல எப்ப என்ன நடக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. திடீர்னு சந்தை நிலை மந்தமாகும், ஒரு இயந்திரம் பழுதாகும், ஒரு பேண்டமிக்ல எதுவும் நடக்கலாம். இந்த அவசர நிலைகள்ல உங்களோட வணிகத்தை மீட்க உதவுறது அவசர நிதி திட்டம்தான். உங்களோட மாதாந்திர செயல்பாட்டு செலவுகள்ல குறைஞ்சது மூணுல இருந்து ஆறு மடங்கு தொகையை ஒதுக்கி வைக்க வேண்டும். இந்த நிதி தனி கணக்குல இருக்கிறது நல்லது.
இது ஒரு பாதுகாப்பு வலை. இது இல்லாம வணிகம் செய்ய முடியாது. நண்பர்களே, இந்த பத்து நிதி குறிப்புகளும் உங்களோட வணிகத்துக்கு ஒரு உறுதியான நிதி அடித்தளத்தை அமைக்கும். பணம் நன்றாக வேளாண்மை செய்யப்பட்டால் வணிகம் தானாகவே வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட நண்பர்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அப்படியே எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.